தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஏ அனு, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஜூஸ் குடிச்சேன்ல, அதான் சேரலையோ என்னமோ.
ஹாஸ்பிட்டல் வேணா போயிட்டு வந்துடலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லடி அனு, அது வந்து பேபிக்கு ஏதாவது அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஓ, அப்போ கூட உன் குழந்தை மேலே தான் உனக்கு அக்கறை, என் மேலே இல்லை.
ஐயோ அனு, அப்படிலாம் இல்லை. உனக்கு ஒன்றுன்னா அது குழந்தையும் தானே பாதிக்கும், அதனால தான் சொன்னேன்.
ம்.
ஆமாம் அனு, இந்த ரக்ஷனும் மதுவும் சமாதானம் ஆயிட்டாங்களா இல்லையா?
அதெல்லாம் சமாதானம் ஆயிட்டாங்க. இனி நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இனி அத்தைக்கிட்ட சொல்லி அவங்க மேரேஜுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணணும்.
அம்மா கிட்டயா?
ஆமாம், அதுவும் நீ தான் சொல்ல போகிற.
என்னது நானா? அதெல்லாம் முடியாதுப்பா, என்னெல்லாம் இதில் இழுத்து விடாதீங்க. சும்மாவே அம்மா என் மேலே கோவமாக இருந்தாங்க. இதில் இந்த ரக்ஷன் விஷயத்தையும் சொல்லி திரும்பவும் முதர்ந்து ஆரம்பிக்காத, அதை ரக்ஷனே பார்த்துக்குவான்.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான்.
அனு, உனக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஏண்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் எப்பவும் போல் நார்மலாக நல்லா தான் இருக்கேன்.
அம்மா எதுவும் சொல்லலையே?
அத்தை அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. ஏன் அப்படி கேட்குற?
இல்லை, அம்மா உன்னை ஏதாவது திட்டியிருப்பாங்களோன்னு நினச்சேன்.
டேய் புருஷா, அத்தை ஃபர்ஸ்ட் மாதிரியெல்லாம் இல்லை. ரக்ஷன் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே மாறிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், நானும் கவனிச்சேன். அப்படி ஏதாவது உனக்கு பிரச்சனைனா சொல்லிடு அனு, நம்ம உடனே கிளம்பிடலாம்.
சரிடா, இப்போதைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன்.
அனு, நீ ஏதாவது சாப்பிட்டியா என்ன?
அதெல்லாம் அப்போவே சாப்பிட்டேன். அத்தை தான் டிஃபன் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
அம்மாவா?
ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கு ரகு.
என்ன அனு சொல்ற? சரி, இப்படியே கொஞ்ச நேரம் சாஞ்சு தூங்கு.
ம்.
இல்லைன்னா கொஞ்ச நேரம் வாக் வேணா பண்றியா? கொஞ்ச நேரம் நடந்தா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு காலெல்லாம் வலிக்குது.
ம் ம் இது வேறயா?
என்னடி அனு? ஆமாம், ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க?
அது ஒன்றும் இல்லை மது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது எப்படியோ இருக்குன்னு சொன்னா அனு, அதனால தான் மாடி கூட்டிட்டு வந்தேன். ஒரு வழியா நீயும் ரக்ஷனும் சமாதானம் ஆயிட்டீங்க போல. ஆமா, எங்க அவனை?
காலையில் பார்த்தது, இன்னும் பார்க்கல. எங்கே இருப்பான்? ரூமில் தான் இருப்பான். இதோ சொல்லி வாய முடல இந்த வந்துட்டான்ல. என்ன ஒரு அதிசயம், அவங்க அண்ணன் இல்லாமல் தனியாக வந்து நிற்கிறானே.
ஹலோ, எஸ்கியூஸ் மீ, இந்த பக்கம் நான் இங்கே இருக்கேன்.
ஓ சாரி.
இங்கே பாருங்க சார், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த ஆர்டரை எப்படியாவது நம்ம முடிச்சே ஆகணும். இது மட்டும் நம்ம கையை விட்டு போச்சுன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். வேகமாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ஓ சாரி காய்ஸ், நீங்கள் இருக்கிறத நான் கவனிக்கல. பரவாயில்ல ரக்ஷன்.
ஃபோனில் சார் ரொம்ப பிஸியாக இருக்கார்ல, அப்புறம் எப்படி நம்மளெல்லாம் கண்ணுக்கு தெரியும்?
ஏ மது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கே தெரியும் அந்த ஆர்டர் வாங்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. டூ வீக்ஸில் அதை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். ஆனால் இன்னும் அதை கம்ப்ளீட் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்.
டே ரக்ஷன், இன்னும் என்னடா?
ஒரே ஒரு மெட்டீரியல் தான் இருக்கு, அதெல்லாம் முடிச்சிருவாங்க. நீ ஃப்ரீயா விடு. ஆமா, எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க?
ம், பார்த்தா தெரியல?
தெரியல, அதான் கேட்டேன்.
இங்கே என்ன பண்ணுவாங்க? பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓ, பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நான் சொன்னோம்?
இவங்க எல்லாரும் இருக்காங்களேன்னு பாக்குறேன்.
ஓ, அப்போ நாங்களாம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க சார்?
ஐயோ அண்ணி, நான் சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன் அவகிட்ட. இவன் என்னடானா ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
அதெல்லாம் வருவான்.
டேய் ரக்ஷன், கொஞ்சம் பொறுமையாயிருடா. ம், இன்னும் உனக்கு எவ்வளோ டைம் வேணா எடுத்துக்கோ. ஆனால் ஒன்று, நம்ம ஆஃபீஸ்க்கு நீ கண்டிப்பாக வரணும். அதை மட்டும் நீ மறந்துடாத. சரிடா ரக்ஷன். சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
டேய், இப்போ தானே வந்த, அதுக்குள்ளே திரும்ப எங்கடா போகிற?
மேரேஜுக்கு முன்னாடியே இவ்வளோ கேள்வி கேட்குற. மேரேஜ் மட்டும் ஆச்சு, என்ன பண்ண போறியோ?
ஆ, அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம்.
எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதான் வெளியே போக போகிறேன். டே ரக்ஷன், நானும் கூட வரேன். அது அது வந்து வேண்டாம் வேண்டாம் ரஞ்சித், நீ இரு. அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன். சரி வா. டேய் ரக்ஷன், உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? டேய் ரக்ஷன், எனக்கு இது சரி வரும்னு தோணலை. வா, பேசாமல் வீட்டுக்கு போயிடலாம். ரஞ்சித், நம்ம என்ன ட்ரிங்காக பண்ண போகிறோம்? சும்மா கம்பெனிக்கு தானே வந்தோம். அவங்க தான் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரக்ஷன், உனக்கு? டேய், எனக்கெல்லாம் வேண்டாம். ரஞ்சித், உனக்கு? ம் மவனே, அடிச்சு கொன்னே புடுவேன் உன்னை. போடா லூசு பயலே. டேய் ரக்ஷன், என்னடா இது? நீயே பார்ட்டி வைக்கிறேன்னு சொன்ன, இப்போ என்னடானா நீயே ட்ரிங்க் பண்ண மாட்டேங்கிறியே. அப்போ எங்களுக்கு மட்டும் எதுக்கு? டேய், அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. அப்போ இந்தா. அது அது வந்துடா. ரக்ஷன் வேண்டாம். உன்னை பற்றி மதுக்கு இன்னும் முழுசாக தெரியாது. ஆனால் நீயே காட்டி கொடுத்துறாத, அப்புறம் திரும்பவும் உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும். டேய், நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது யாருடா மது? டேய், மது அவன் கட்டிக்க போகிற பொண்ணு. ஓ அப்படியா? அந்த பொண்ணை பற்றி எதுவும் பேசக்கூடாது சொல்லிட்டேன். சரிப்பா, நாங்கள் வாயவே திறக்க மாட்டோம். ஆனால் எங்கள் விஷயத்தில் தலையிடாத. டேய் சூரி, ரக்ஷன் என்னோட தம்பி. அவ என்னோட ஃப்ரெண்டுடா. ரஞ்சித், பேசாம இரேன். இப்போ என்ன, ஒரு கிளாஸ் தானே? அதெல்லாம் மது கண்டுபிடிக்க மாட்டா. அப்படியே கண்டுபிடிச்சாலும் நான் பார்த்துக்கிறேன். இது என்னோட ப்ரைவேசி, இதில் நீ தலையிடாத. ஐயோ, இந்த ரக்ஷன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றானே. அம்மாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? இவனை எப்படி இங்கேருந்து கூட்டிட்டு போகிறது? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பேசாம மதுக்கு கால் பண்ணி சொல்லிடலாமா? ம், வேணாம் வேணாம், இந்த விஷயம் மதுக்கு தெரிய வேணாம். ரகுகிட்டே சொல்லிடுவோம், அதுதான் கரெக்டு. டேய் ரக்ஷன், சொன்னா கேளு, வேணாண்டா. ரஞ்சித், டேய், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. நீ ட்ரிங்க் பண்ணா நீ என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியாதுடா ரக்ஷன். அதை நான் பார்த்துக்கிறேன்.
நீ உன் வேலையை பார்த்துட்டு பேசாம மட்டும் இரு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. இவங்க கூப்பிடும் போதே நினைச்சேன் இப்படி ஏதாவது இருக்கும்னு. இப்போ என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. ம் எப்பவும் போலதான் வீட்டுக்கு தெரியாம தான் இவனை கூட்டிட்டு போகணும். என்னடா தலையெல்லாம் சுத்துது? ஆரம்பிச்சிட்டானா? டேய் மச்சான், என்ன லவ் பண்ற பொண்ணு ரொம்ப நல்லவடா. அப்படியாடா? டேய் ரக்ஷன், வாயை மூடுடா. அவன் கண்ணு இருக்கேன், கண்ணு கோழி முட்டை சைஸ்ல இருக்கும்டா. டேய் ரக்ஷன் வேணாண்டா, மதுவை பத்தி எதுவும் பேசாத. You shut up Ranjith. நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாயின்னு. டேய் மச்சான், எங்களுக்கும் அவளை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைடா. ஆ ஆ கண்டிப்பா. தலையெல்லாம் சுத்துதே, என்னடா இது, பூமியே சுத்துற மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, உனக்கு இருக்கும். கொஞ்ச நாள் இது இல்லாம இருந்தான், திரும்பவும் இந்த ரெண்டு லூசுகளோட சேர்ந்து ஆரம்பிச்சிட்டான். இவனை எப்படிதான் சமாளிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறதோ தெரியல. அங்க போய் என்ன அலப்பறை பண்ண போறானோ. மனு, I love you D. ஆமா ஆமா, இது ஒண்ணுக்கு தான் குறைச்சல். ரஞ்சித், நான் மதுவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டா. ஆ சரிப்பா, அப்புறம் இன்னும் சொல்லு. மது sorry D, I love you so much. அண்ணியும் எங்க அண்ணனும் ரொம்ப நல்லவங்கடா. அது யாருடா புதுசா? இந்த ரஞ்சித், உனக்கு மேரேஜ் ஆயிருச்சாடா? அவன் சொல்றது என்ன இல்லடா லூசு. அப்புறம் டேய் ரஞ்சித், என்னடா சொல்ற? அடே லூசு, அவனோட அண்ணி அண்ணனையும் சொல்றியான். ஒரே குழப்பமா இருக்குடா. உனக்கு ஒன்றும் குழப்பம் வேணாம்ப்பா, நீ இப்படியே குடி. எங்க அண்ணியவும் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன்டா. சாரி அண்ணி, மதுவையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கு மேல தாங்காதுடா ரக்ஷன். ஆ நம்ம அப்படியே வீட்டுக்கு போலாமா? ஆ போகலாம் போகலாம். நான் மதுவை பார்க்கணும்டா. என்ன அவகிட்ட கூட்டிட்டு போறியா? ஆமா ஆமா, இந்த நிலைமையில உன்னை கூட்டிட்டு போய் அவகிட்ட நானும் சேர்ந்து திட்டு வாங்குறதுக்கா? ஆ அவகிட்ட கூட்டிட்டு போடா. சரி சரி வா போலாம். மதுக்கிட்டயே உன்னை கூட்டிட்டு போறேன். ஏய் பாய்டா மச்சான். ஆ பார்த்து போயிட்டு வாடா ரக்ஷன். இவன் என்னடா இப்பயே இப்படி பயந்துகிட்டு இருக்கான்?